Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து கேஸ் ஸ்டவ் அண்டு வந்து வாஷ் பேஷன் அப்படியே கிச்சனையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எங்கள் அம்மா வீட்டு கிச்சன் தான். நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்படியே அம்மா வீட்டு கிச்சன் அப்படியே க்ளீன் பண்ணி ஒரு வீடியோ ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் எந்த கெமிக்கலும் கடையில் வாங்குற கெமிக்கல் நான் அதை சேருங்க இதை சேருங்கன்னு நான் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா வீட்டில் இருக்கிற பாத்திரம் விளக்குற அந்த சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, ரின் சோப்புலும் விம்பார் சோப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சோப்பு வச்சு தான் க்ளீன் பண்ணிடலான்ட்டு அப்படின்ட்டு. வேறு எந்த மாதிரி கெமிக்கல் கலந்த லிக்விட் நான் எதுவுமே நான் சேர்க்கலை. நான் இது ஒரு சோப்பை மட்டும்தான் வச்சு அப்படியே தண்ணி வெறும் தண்ணி அப்படியே தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா சுத்தமாக வந்து தொடச்சி எடுத்துட்டேன். எப்படின்னா கேஸ் ஸ்டவ்வுக்கு கீழே எங்கே பார்த்தாலும் அந்த தூசிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, சமைச்ச சாதம், இந்த கொட்டியிருக்கிற டஸ்ட்டு, அதை எல்லாத்தையுமே ஒரு காட்டன் துணியை வச்சு சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி எடுத்ததை என்ன பண்ணிட்டேன், தண்ணி வெறும் தண்ணியை வச்சு அந்த கேஸ் ஸ்டவ்வு அந்த டைல்ஸு கீழே தெறிக்கிற இடம் இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலயெல்லாம் நல்லா ஒரு டைம் தண்ணி அப்படியே தெளிச்சு விட்டோம். ஊற வச்சுட்டேன் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் அந்த சோப்பை எடுத்து நான் இதை எங்கே பார்த்தாலும் வச்சு தேய்ச்சி விட்றேன். அப்போ ஊறணும் இல்லையா, ரொம்ப நாள் உள்ள கரை இது வந்து அது அவ்வளோ சீக்கிரம்லாம் போகாது. நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படி தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு அந்த ஈரப்பதம் இருந்துச்சுனாவே அந்த கரைலாம் ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். லைட்டாக தேய்ச்சாலே போதும். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம கையை போட்டு ஸ்ட்ரைன் பண்ணி தேய்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எதுக்கும் நீங்கள் வேறு ஏதாவது கலக்கணும், அதை சேர்க்கணும் இதை சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதையே வச்சு தான் நான் அப்படியே வாஷ் பேஷனையும் க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு சூப்பராக கரை போகும். நான் தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இதேமாதிரி வந்து ஒரு 2 டேஸ்க்கு ஒரு முறை நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி விட்டாலே சூப்பராக இருக்கும். கிச்சன் பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் அடிக்கடி போட்டுக்கிட்டு டெய்லி இதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. சிங்குக்கு மட்டும் லைட்டாக நம்ம ஜாமான் விளக்கும் போது விளக்கி முடிச்சுட்டு லைட்டாக ஒரு மைல்டாக ஒரு லைட்டாக தேய்ச்சி விட்டாலே கழுவி விட்டாலே போதும். மற்றது வந்து ஒரு 2 டேஸ்க்கு ஒரு முறை சுத்தமாக ஒரே ஃபுல் க்ளீனிங் மாதிரி கிச்சனை க்ளீன் பண்ணிவிடுங்க. இந்த மெத்தட் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே கிச்சன் வந்து பளிச்சு பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்போதுமே ஒரு இதுக்கு வந்து அலுப்பு பட்டுக்கிட்டு இதை தேய்ச்சி விடாமல் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பண்ணாலே வந்து கிச்சன் வந்து மோசமாக டஸ்ட்டு படிஞ்சு அசிங்கமாகிடும். நீங்கள் வந்து கண்டினியூவாக இதை வந்து இதே ஒரு 2 டேஸ்க்கு ஒரு முறை கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். கிச்சன் வந்து எப்பொழுதுமே பளபளப்பாக சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஃபுல்லாக வந்து நம்மளை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா வந்து துவைச்சி எப்பொழுதும் ஒரு காட்டன் துணி வந்து எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட துவைச்சி இருக்குது, புடி துணியோ காட்டன் துணியோ ஏதாவது இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணி இங்கே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வச்சு நல்லா அப்படி தொடச்சி எடுத்துக்கலாம். நான் அது வந்து முன்னாடி யூஸ் பண்ண துணியை வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்துக்கிறேன். தொடச்சிக்கிட்டு நல்லா தண்ணியை வச்சு அப்படியே தெளிச்சு விட்டு அது ஒரு தொடச்சிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தண்ணியை ஊற்றி அப்படியே க்ளீன் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் வந்து வேறு எந்த கெமிக்கல் ஐட்டமும் இதில் சேர்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போயே பாருங்கள், லைட்டாக துடைக்கும் போதே எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குது.
இது வந்து 3 வருஷம் ஆகுது இந்த கேஸ் ஸ்டவ் வாங்கி. பார்த்தா அப்படியே தெரியுது, புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள். நான் எப்பொழுதும் இந்த மெத்தடில் தான் ஃபாலோ பண்ணுறது. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போதுமே இதே போலயே வச்சுருந்தா வெளியிலேருந்து வர்றவங்க அப்படி பார்க்கும்போது கிச்சன் எவ்வளோ ஒரு க்ளீனாக பளிச்சுன்னு வச்சுருக்காங்க பாரு. ஏன்னா அவங்க வர்றது வந்து நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம எப்பொழுதும் இதே போல் 2 டேஸ்க்கு ஒரு முறை க்ளீன் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குது பாரு கிச்சன் அப்படின்னு பார்க்குறவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க கிச்சன் பார்த்தா அப்படி வச்சுருந்தாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக வச்சுருக்காங்க அப்படின்னு மற்றவங்க சொல்கிற அளவுக்கு நம்மளுடைய கிச்சன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எங்கே பார்த்தாலும் தண்ணி ஊற்றி கழுவி விட்டோம் இல்லையா? கழுவி விட்டு இது மாதிரி ஒரு இது போல் ஒரு வந்து ஸ்டிக்கு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். சூப்பர் மார்க்கெட்டில், வளையல் ஸ்டோர், ஃபேன்சி ஸ்டோர் இந்த மாதிரி இடத்துலலாம் இது கிடைக்கும். 30 ரூபா தான் என்னோடய ரேட்டு. இது மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. தண்ணி இழுத்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தொடச்சது போல் பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்து இதை போட்டு துணியை போட்டு தொடச்சிட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கிறோம். பாருங்கள், புதுசு மாதிரி அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? நம்பவே மாட்டீங்க 3 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எந்த கெமிக்கலும் சேர்க்க வேண்டியங்கிற அவசியமே கிடையாது. உங்கள் வீட்டு கிச்சன் எப்போதுமே பளபளப்பாக கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்குலாம் கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Okay friends, bye.